நம்ம ஊருக்கு என்ன தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ எங்கே பார்த்தாலும் சார சாரையாக ரேஷன் கடையை பார்த்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்களும் கிளம்பி போனோம். நாங்கள் எல்லாமே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எல்லாம் காத்திருந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் காத்திருக்கவங்க இருக்காங்க. எங்கள் லக்கோ என்னமோ தெரியல, போன உடனே ஒரு பத்து பேர் தான் இருந்தாங்க. டக்குன்னு முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இதில் ஹாப்பி என்னென்னா, அந்த மூவாயிரம் ரூபா பணம், சர்க்கரை, அரிசி, அதுக்கப்புறம் கரும்பு எல்லாமே. இதை விட ரெண்டு மூணு வருஷமாகவே எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. நாங்களும் வாங்க போகலை. இந்த வருஷம் இதெல்லாம் கிடச்சிது. இதையெல்லாம் விட வர சாரியும் ஒரு வேஷ்டியும் இதுதான் இந்த வருஷமும் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா க்யூ நிற்கவே இல்லை, போன உடனே கிடச்சிடுச்சு. அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. பச்சரிசி தான் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பீரியட்ஸ்னு எனக்கு எப்போ ஞாபகம் வரல. அந்த முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், நெய் அதை வச்சு எல்லாருமே ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு டைம் எப்போ ஞாபகம் வரல. இப்போ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கொடுக்கல. நித்யஸ்ரீ அவங்க அண்ணனும் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. போன உடனே கிடச்சிருச்சு. இதில் வந்து ஆம்பளை க்யூ நிறையா இருக்கா, பொம்பளை க்யூ நிறையா இருக்கான்னு பார்த்துட்டு எது கம்மியாக இருக்கோ அதில் நின்று வாங்கிட்டு வர்ற மாதிரி எல்லாருமே அப்படி தான் போகிறாங்க. அந்த மாதிரி ஆம்பளை க்யூ கம்மியாக இருந்ததுனால வந்து பையன் வாங்கிட்டு வந்துட்டான். இன்றைக்கி வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் வந்து அந்த சாரியை பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. அதாவது டிசைன்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர்ஸு நம்ம கேட்டதெல்லாம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. எது நம்ம கைக்கு வருதோ அதை தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி. கரும்பு அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து கரும்பு அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு போகலாம். எனக்கு எல் எப்போ நான் சாரீ வாங்கினாலும் எனக்கு இந்த கலர் தான் கிடைக்கும். ஆரஞ்சு ஒரு மாதிரி க்ரீன் பார்டர் போட்டு தான். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன் வாங்கி வச்சுருந்தேன். அது ஒன்று வச்சுருந்தேன். ஸ்க்ரீன் மாதிரி தான் போட்டேன். இப்போ அதை வச்சு நிறைய அந்த சாரியை கன்வெர்ட் பண்ணி ஃப்ராக் மாதிரி டாப் மாதிரி என்னென்னமோ மாற்றி கட்டிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. கிளாத்தும் வீணாக போகுது, ஆனால் கலர் தான் அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. யூஸ் பண்ணுறவங்க பண்ணிட்டு தானே இருக்காங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு கொடுக்கலாம். நம்ம செல்லக்குட்டி போட்டு போட்டு பார்த்தாங்க. அவளுக்கு வேணால் ஒரு டாப் தைக்கலாமான்னு பார்க்குறேன் நானே வீட்டில் தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. வந்து சரி நான் அண்ணன் கூட போய் வாங்கிட்டு வரேன்னு வாங்கிட்டு வந்துட்டு இது பண்ணால் கரும்பு, அதை விட கரும்பு வாங்கிட்டு வந்து அவள் சாப்பிடவே மாட்டா எப்பயுமே. நம்ம வீட்டில் கட்டு கட்டாக வாங்கி வைப்போம் பொங்கலுக்கு. பல் வந்து உடஞ்சிருமா அப்படின்பா. ஆனால் இந்த தடவை கரும்பு வாங்கின்னு வந்துட்டு தானே காலால் உடச்சி என்ன ஒரு ஆட்டம் பாருங்கள். கரும்பை உடச்சி சாப்பிட்றது என்ன ஒரு சந்தோஷம். அவங்க அண்ணனுக்கு அவளுக்கும் போட்டி, யார் ஃபஸ்ட்டு காலால் உடைக்கிறாங்க அப்படின்ட்டு. இவ உடச்சிட்டா. உடச்சிட்டு அப்புறம் சாப்பிட்டு பார்த்தா. ஆனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது கரும்பு. சில நேரங்களில் காஞ்சி போய் வரும். இந்த தடவை நல்லா பசுமையாக நல்லாவே இருந்தது, ஸ்வீட்டாகவும் இருந்தது. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸாக ஹாப்பியாக இருங்க. நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நீங்களும் சந்தோஷமாக இருங்க.